மொத்தத்தில் கொடுக்கறது எல்லாமே என்னது? விதை. அந்த விதைக்குள்ள ஜீவன் இருக்குது, அது பெருகும். அது எந்த அளவுக்கு பெருகும்னா பன்மடங்காக பெருகும். ஒன்று போட்டால் ஒன்று வராது சார், 100 வரும். எத்தனை இருக்கு தெரியுது? இதெல்லாம் ரொம்ப நமக்கு புரியணும். தேவனுக்கு கொடுக்கறது வந்து சாதாரணமாக இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பெருகுங்கிற நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் வருது இல்லையா, அவங்க தான் அறுவடையை பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். ஒரு விவசாயி விவசாயம் பண்ணுறார், சரிங்களா? விதைச்சி நல்ல அறுவடையை பார்க்குறாப்புல. அறுவடையை பார்த்தவன் என்ன பண்ணுறாங்க? மேலும் மேலும் விதைக்கிறாப்புல. இன்னைக்கு நல்லா கவனிச்சுக்கோங்க, இன்னைக்கு விவசாயம் பண்ணுறாங்க இல்லையா? விவசாயம் பண்ணி விவசாயம் பண்ணி நல்ல வசதியாக முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்க விவசாயத்தை விட்டுருக்காங்களா எங்கேயாவது? கிடையவே கிடையாது. அவங்க தன்னுடைய நிலத்தை ஃப்ளாட்டு போட்டு விற்றுருக்காங்களா? இல்லை. பிள்ளைங்க ஒருவேளை விவசாயத்தில் இருக்க மாட்டாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க, வெளியூரில் இருப்பாங்க, இல்லைன்னா வேறு வேலையில் இருப்பாங்க. விவசாயத்தை பார்க்குறதுக்கு ஆள் இருக்காது. அதனால் வேறு யார்ட்டையாவது கொடுப்பாங்க, பிளாட் போர்டு கூட விற்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, விவசாயத்தை சரியாக செஞ்சு சரியான முறையில் லாபம் பார்த்தவங்க, பரம்பரை பரம்பரையாக அந்த நன்மையை பார்த்தவங்க அதெல்லாம் விட்டுட்டு போகவே மாட்டாங்க. அதை அப்படியே கண்டினியூவாக செஞ்சுட்டே இருப்பாங்க. அவங்க மட்டும் நிரம்பிக்கிட்டே இருக்கும் சார். அவங்க வயலில் மட்டும் நெல் அறுத்துக்கிட்டே இருக்கும். அவங்க மட்டும் செழிப்பாயிட்டே போவாங்க. ஆனால் அதே வயல் அந்த அங்கேயே ஒரு வயலை வச்சுட்டு ஒருத்தர் இருப்பார். வருஷம் வருஷமும் அவருடைய நிலைமை அப்படி தான் இருக்கும். அவன் விதை நெல் என்னதான் ஒரு விதைச்சி அறுவடை பண்ணாலும் அடுத்த வருஷம் விதை நெல்லுக்கு யார்கிட்டயா போய் கையேந்தி தான் நிற்கிற வேண்டிய நிலைமை வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அப்படியும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ என்ன யோசிக்கணும் இல்லையா? ஆமாம், இது என்னன்னா இதாங்க. ஆமாம், நம்ம ஆட்கள் விதை நெல்லையும் விற்று தின்றது. அது விதைக்கிறதுக்கு விதையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுத்தா எல்லாத்தையுமே ஆகாரமாக மாற்றிடுறது. கடன் வாங்கியா பொழைச்சிக்கிடலாம், விதை நெல் கடனை வாங்கிடலாம், ஆமாம் என்னது லோனில் வாங்கிடலாம், அந்த மாதிரி ஆயிடுது. சரிங்களா? அப்படி இருக்கிறவங்க கடைசி வரைக்கும் அப்படியே இருக்கிறாங்க பாருங்க, முன்னேறவே மாட்டேன்றாங்க. சரிங்களா? இது விதை பருப்பு ரொம்ப முக்கியம். அந்த விதையில ஒரு பெரிய பெருக்கம் இருக்கு. ஆமேன். ஒன்று போட்டால் ஒன்றும் வராது, 100 வரும். அந்த 100ல் எத்தனை விதைக்கலாம் சார்? நல்ல கொஞ்சம் நான் ரொம்ப அழகாக சொல்கிறேன். இதான் சார் நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சிட்டுனா நம்ம தைரியமாயிருவோம். ஒரு நெல், எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊரில் நெல் தான், கோதுமைலாம் கிடையாது. நான் நெல் விதைச்சி பார்த்துருக்கேன், சிலர் உளுந்து பார்த்துருப்பீங்க. நெல், ஒரு நெல் விதைக்கிறோம் சார், ஒரு நாற்று நடுறோம். சரிங்களா? ஆமேன். ஆம், அதில் கண்டிப்பாக 100 நெல்லாவது வந்துடும். ஒரு கதிர் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு கதிர் ஒரு ஒன்று எடுத்து நீங்கள் உருவி பார்த்தீங்கன்னா அதில் 100 இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
100 இருக்கு இல்லையா, எது ஒன்றுலேருந்து தானே அந்த 100 வந்துச்சு. இப்போ சில இடங்கள்ல மழை வந்து கெடுத்துருது, அப்படி ஆக்கிறது. இல்லை இல்லை, நமக்கு அது கிடையவே கிடையாது. முன்மாறியும் பின்மாறியும் சரியான நாளில் பொழியும். புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஆம். இப்போ பாருங்க, ஒரு விதையில 100 கதிர் வருது. இவருக்கு லாபமா நஷ்டமா? லாபம் தானே. ஆம். 100ன்னா எவ்வளோ இருக்கு அதிகம். சரி, இப்போ இதுல இருந்து இவருக்கு விதை எத்தனை இருக்கு? ஒன்று விதைச்சாரு அவரு. இதுல இருந்து இன்னொன்று எடுத்து அடுத்த முறை 2 விதைச்சாலே என்ன ஆயிரும்? 200 ஆயிரும். புரியுதுங்களா நான் சொல்றது? சரி, 100 வந்திருக்கு இல்லையா, அப்போ 100ல 10 விதைச்சா பொருளாதாரம் பெருகிரும். புரியுதுங்களா நான் சொல்றது? ஆமாம். இதெல்லாம் தெரிஞ்சுதான் நிறைய பேர் அப்படி பண்ணாங்க. சரிங்களா? அந்த காலத்துல ஆமாம் அவங்க சம்பாதிச்சு, அந்த காலத்துல உள்ளவங்களாம் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிச்சேன்னு சொல்லுவாங்க. சம்பாதிச்சு நிலங்களை வாங்கினாங்க. சிலர் ஆடம்பரமாக வாழ்ந்தாங்க, சிலர் குடிச்சு கெடுத்தாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலர் வந்து தவறான உறவுகள் நிறைய வச்சுருப்பாங்க, அப்படி காசை கரியாக்குவாங்க. சிலர் சீட்டு விளையாட்டில் விடுவாங்க. சரிங்களா? ஏதோ ஒரு விதத்தில் சிலர் சோம்பேறியாகவே இருப்பாங்க, உழைக்கே போக மாட்டாங்க. ஒரு நாள் உழைச்சா அவங்க ஒரு வாரம் பூரா சாப்பிட்டுட்டு அடுத்து அப்படியே ஜாலியாக சுற்றிட்டே இருப்பாங்க. சிலர் மட்டும் சரியாக உழைச்சி உழைச்சதை விதைச்சி விதைச்சி பெருகிட்டே இருப்பாங்க. அந்த டைமில் ஆமாம், சென்டெல்லாம் ரொம்ப குறவு, ரொம்ப குறைவான சென்ட் தான். நிலத்தை இடத்த பூரா வாங்கி போட்டவங்க இன்னைக்கு சூப்பராக இருக்கிறாங்க. பார்த்துருக்கீங்களா? தாத்தா சொத்து பாட்டன் சொத்து அப்படின்னு. சார், ஒரு 5 சென்ட் இடம் சாதாரணமாக வாங்குற காலம் போய் இப்போ அந்த 5 சென்ட்டுக்கு வேல்யூ எங்கேயோ போயிட்டு. புரியுங்களா? வாழ்க்கை தரமே மாறிடுது. திடீர்னு ஒரு லேண்டை விற்கிறாங்க, பூர்வீக சொத்து கிடைக்குது, விற்கிறாங்க, செட்டில் ஆயிடுறாங்க. சரிங்களா? அப்போ அன்னைக்கு விதைச்சவங்க, அந்த சம்பாத்தியத்தை நிலத்துல போட்டவங்க நல்லா தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? அதை வந்து செலவுக்கு மீறி செலவு, வரவுக்கு மீறி செலவு பண்ணவங்க, விதைக்காதவங்க பலனை பார்க்கல. அவங்க தரித்திரம், அவங்க குடும்பம் தரித்திரம், தலைமுறையாகவே தரித்திரத்தில் தான் போயிட்டுருக்கு. அப்படிதான் நம்ம குடும்பங்கள், முன்னோர்கள், மூப்பர்கள் அப்படிதான் பண்ணிட்டு விட்டு போயிட்டாங்க. அவங்க சரியாக விதைச்சி உழைச்சி விதைச்சி முன்னேற்ற பாதையில் போயிருந்தா இன்னைக்கு நீங்கள்லாம் பெரிய பெரிய ஆளாக இருப்பீங்க. இன்னைக்கு உங்கள் ஊர்லேயே எவ்வளோ வசதியானவங்க இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அவங்க பிள்ளைகள் அப்பத்துலேருந்து காரில் தான் போகும். அவங்க குடும்பம் அப்பவுமே பெரிய குடும்பம், அவங்க வீடு அப்பவுமே பெரிய வீடு, பிள்ளைகள்லாம் ஃபாரின் செட்டில்டு. அந்த குடும்பம் மட்டும் சிலது வாழ்ந்துக்கிட்ட குடும்பங்கள் இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த குடும்பங்கள் மட்டும் உயர்ந்துக்கிட்டே போகும் சார். நம்ம ஊரில் மொத மொத பண்ண வீடு பெரிய வீடு கட்டினாங்க அவங்களா தான் இருப்பாங்க. இப்போ முத முத நம்ம ஊரில் பெரிய சோலார் சிஸ்டம்லாம் போட்டு பயங்கரமாக பில்டிங் கட்டினவங்களும் பெரிய விழா கட்டினவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நம்மளை சுற்றிலும் இருக்கிறத பார்த்தாலே போதும். நம்ம ஊரில் ஒருத்தருடைய வாழ்க்கை முறையை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ முன்னேற்றம் இருக்குன்னு. சரிங்களா? விதைக்குள்ள ஜீவன் இருக்குது, அதனால் அது என்ன செய்யும்? பெருகும். எத்தனை பேர் புரியுது? பெருகும், பெருகிறது. இதை புரிஞ்சுக்கிடணும். அடுத்து கத்தரே விதையும் கொடுக்குறாரு, கத்தரே முளைக்கவும் பண்றாரு. கையை தட்டி ரொம்ப முக்கியம். விதையை கொடுக்கறதும் அவர் தான், முளைக்க பண்றதும் அவர் தான் சார். ஆமாம், மழை தான் பெய்யும், முளைக்க பண்றது அவர் தான். ஆமாம், விதையை முளைக்கிறதுக்கு தண்ணியை தர்றதும் அவர் தான். ஏன்னா பூமியை நனைக்கணும் தண்ணி, அப்போத்தான் விதைகள் எல்லாம் கிளம்பும். சரிங்களா? ஆமாம், அடுத்து அறுவடையை தர்றதும் அவர் தான். எல்லாமே கத்தர் தான். புரியுதுங்களா? நம்மளுடைய பங்கு அதில் கொஞ்சம் தான், ஆனால் நன்மை பூரா நமக்கு தான். இதனால தான் அந்த உறவு, அது ஒரு ரிலேஷன்ஷிப். அவரே விதையை தந்து, அதான் நான் பாருங்க, ஒரு தாளந்து, ஆமாம், 5 தாளந்து, 2 தாளந்து கதை இருக்கு இல்லையா? என்ன பண்ணாரு? விதையை என்ன பண்ணாரு? எஜமான் கூப்பிட்டு விதையை கொடுக்குறார், தாளந்தை கொடுக்குறார். 5 விதை ஒருத்தன்ட்ட கொடுக்குறார். அவன் என்ன பண்றான்? அதை விதைச்சி 10 விதையா மாத்திட்டான். அப்ப என்ன சொன்னார் எஜமான்? நல்லது, உத்தமும் உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, ஆமாம், கொஞ்சத்துல உண்மையா இருந்த உன்னை அநேகத்தில் அதிகாரியா மாத்துறேன்னார். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது சொல்லுங்க? விதைக்கிறவனுக்கு மட்டும்தான் விதையை கொடுப்பார், விதைக்கிறவனுக்கு தான் விதையை கொடுப்பார். விதையை திங்கிறவனுக்கு விதை கொடுக்க மாட்டார். அதான் மீனிங். விதைக்கிறவனுக்கு விதையும் கொடுப்பாராம், புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுப்பாராம். இவன் விதையும் ஆகாரத்தையும் சேர்த்து கொடுத்துட்டான்னா என்ன ஆயிரும்? விதை இருக்காது. ஆமா, மறுபடியும் அவர் தான் கொடுப்பார். மறுபடியாவது விதைச்சு பெரிய ஆளா வரலாம். சரிங்களா? சரி, இப்போ பாருங்க, 2 பேர், ஒருத்தன் 5 தாளந்து 10 ஆக்கிட்டான், ஒருத்தன் 2 4 ஆக்கிட்டான். எஜமானுடைய சந்தோஷத்துல பிரவேசின்ட்டார். கொஞ்சத்துல உண்மையா இருந்த அநேகத்துல ஒன்று அதிகாரியா மாத்துறேன். அந்த ஒன்னே ஒன்று தான் கொடுத்தார். ஒன்றை வச்சு 2ஆ மாத்திருந்தாலும் இவன் அந்த சந்தோஷத்துக்குள்ள போயிருக்கலாம். இவன் என்ன பண்ணிட்டான்னா சோம்பேறித்தனம். இவன் அந்த எஜமான பத்தின நாலேஜ் இல்லாதனால, விதையை பத்தின நாலேஜ் இல்லாம மண்ணுக்குள்ள கொண்டு பத்திரப்படுத்தி வச்சுட்டான். சரிங்களா? அது பலனே கொடுக்கல. இதுதான் ஆம், விதைக்காம அப்படியே வச்சிருக்கிறது. புரியுதுங்களா? ஆமே. ஆமா, விதைக்காம அப்படியே பத்திரப்படுத்தி வைக்கிறது. இல்லைன்னா என்ன பண்றது?
சாப்பிட்டு தீர்த்துறது. சிலர் பாருங்க, ஆமாம், நிறைய வரும், விதைக்க மாட்டாங்க, சேர்த்து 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 வைப்பாங்க. ஒரு நாள் எல்லாம் காலி ஆயிரும். பார்த்துருக்கீங்களா? ஆமாம், பூச்சி அரிச்சிரும், வண்டு அரிச்சிரும், அந்த கணக்காயிரும். சரிங்களா? இப்படியும் இருக்கு. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. விதை பெருகக்கூடியது, அதை விதைச்சிக்கிட்டே இருக்கணும், பெருகிக்கிட்டே இருக்கும். ஸ்டாக் வைக்கவே கூடாது. ஆமாம், ரொம்ப நாள் வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. சேமிச்சு வைக்கணுங்கிற அந்த ஒரு பழக்கம். விதையை சேமிச்சு வைக்கணும். புசிக்கிறதுக்கு ஆகாரம் இருக்குது, புசிக்கணும். சில பேர் ரொம்ப வய கட்டி வயிற்று கட்டி சம்பாதிச்சிருப்பாங்க, எல்லாம் போக்கா போயிடும். பார்த்துருக்கீங்களா? ஆள் அனுபவிக்க இருக்க மாட்டாப்புல. அதனால தான் தேவன் கரெக்டாக சொல்ற, தேவன் சொல்கிறத கரெக்டாக கீழ்ப்படியணும். சொல்லுங்க, விதைக்கிறதுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுத்தா விதைக்கவும் செய்யணும், புசிக்கவும் செய்யணும். விதைக்காம அவலத்தையும் புசிச்சிட்டாலும் தப்பு, கொலாப்ஸ் ஆயிரும். ஆமாம், புசிக்காம அவலத்தையும் விதைச்சிட்டாலும் தப்பு, கொலாப்ஸ் ஆயிரும். ஏன்? இங்கே பாடி கெட்டு போயிடும், சரீரம் கெட்டு போயிடும். இதுதான் தேவனுடைய நடத்துதல். நீ விதைக்கவும் செய்யணும், நீ புசிச்சு ஆகாரத்தை புசிச்சு நல்லாவும் இருக்கணும். அதான் தேவ சித்தம். புரியுதுங்களா? இதுலேயும் சரியா சிலர் இது பண்ண மாட்டாங்க. சிலர் ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணி ரொம்ப சேர்த்து வச்சிருப்பாங்க, கடைசியில் ஆஸ்பத்திரிக்கே மொத்தமாக போயிடும். இல்லைன்னா ஆள் திடீர்னு போயிடுவாப்புல, அந்த சொத்தை யாரோ அனுபவிச்சுட்டு போவான். இதுதான். ஆமாம், எல்லாரும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறாங்க, அதை அனுபவிக்கிறது அனுக்கிரகம் கர்த்தரால தான் வருது அப்படின்ட்டு இருக்கு இல்லையா? இதுதான் இந்த மாதிரியான வாழ்க்கை. அதனால் நம்ம இதில் இதையும் சரியாக பண்ணணும். ரொம்ப சிம்பிள் சார். தேவன் என்ன சொல்றாரோ, அவருடைய வசனம் என்ன சொல்லுதோ அதன்படி நடந்தாலே போதும். அவருக்கு விவரம் எல்லாமே அதை சொல்லுவார். நமக்கு என்னமோ ரொம்ப விவரம் தெரிஞ்ச மாதிரியும் அவருக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரியும் நம்ம நடக்கிறதுனால தான் நம்ம தோத்துட்ருக்குறோம். புரியுதுங்களா? அவருக்கு நல்ல விவரம் தெரியும். சொல்லுங்க, அவருக்கு விவரம் நல்லா தெரியும். அவர் ஞானம் நிறைந்தவர். அதனால தான் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறாரு, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் நான் கொடுக்குறேன். விதைக்கிறவனுக்கு அடுத்து என்னதான், விதையை பெருக பண்ணுகிறாராம். புரியுதுங்களா? அது நமக்கு தெரியும். இவ்வளோ நேரம் அதுதான் விளக்கம் கொடுத்தேன். விதையை பெருக பண்ணுற. சொல்லுங்க, என் விதை பெருகும், என்கிட்ட இருக்கிற பொருளாதாரம் பெருகக்கூடியது. அது அப்படியே இருந்தால் பெருகாது. அது எப்போ நான் விதைக்கிறேனோ அப்போ தான் பெருகும். கையை தட்டி. அது அப்படியே இருந்தால் எனக்கும் பிரயோஜனம் கிடையாது, மற்றவங்களுக்கும் பிரயோஜனம் கிடையாது. அதை நான் எப்போ விதைக்கிறேனோ அப்போ மற்றவங்களுக்கும் அது பிரயோஜனமாக மாறும், எனக்கும் அது ஆகாரமாக இருக்கும். புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். ஆமென்.